பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தரமான நல்ல ஹைட் வெயிட்டான ஹெச்எஃப்லேயே ஒரு போடி கன்று பார்க்க போகிறீங்க. முழு வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், வாங்கலாமா வேணாமான்னு. பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி கேட்டு எடுத்துங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா கன்றோட வயதை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா பல் காணலைங்க, ஒரு 16 மாதம் இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல குணமான கன்றுங்க, நல்ல ப்ரீடு கன்றுங்க. மொட்டையில் ஹெச்எஃப்லேயே வந்து மொட்டை போடிம்பாங்க, அதுமாரி நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க, நல்ல ஹைட் வெயிட்டான கன்று. உடல் வாகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்சமாக இருக்குது. காம்புலாம் பார்த்தீங்கன்னா கட்டவல் சைஸ் நல்லா நீட் நீட் காம்பாக இருக்குங்க. ஓட்டி காட்டுறாங்க பாருங்கள், கண் நல்லா வந்து ஆக்டிவாக இருக்குங்க, சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல பால் கறவைத்திறனை வந்து எதிர்பார்க்கக்கூடிய கன்றுங்க, பண்ணைக்கெல்லாம் ஏற்ற கன்று, ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க. கன்றுக்கு சினை ஊசின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாள் போட்டுருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. மாலை வந்து 2 ஊசி போட்டுச்சுங்க, அதில் ஹீட் அடங்கலை, காலையும் போட்டுச்சு, மறுநாளும் போட்டுருக்கு. தொடர்ந்து 3 நாள் வந்து நல்ல பருவங்க. அதை வந்து சினை ஊசி வந்து 3மே வந்து செலுத்திருக்கோன்னு தெரிவிக்கிறாப்புல. ஹெச்எஃப் சினை ஊசி தான் போட்டிருக்குன்னு உறுதியளிக்கிறாங்க. அது நீங்கள் கேட்குற பட்சத்தில் நம்ம வந்து அந்த ஸ்ட்ராவை வந்து நீங்கள் வந்து நேரில் வந்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த கன்றுட்டுனா பார்த்தீங்கன்னா தலையீத்திலே குறைச்சலாக நீங்கள் வந்து ஒரு 10, 8, 12 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. நல்லா பாருங்கள், நல்லா சைஸான கன்றுங்க, எருமை கன்றுமே இருக்குது கன்று. உங்களுக்கு காலத்தில் நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க. இதெல்லாம் சந்தை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சந்தையில் கொண்டே இல்லை நம்ம வந்து கட்டுத்தரையில் நிப்பாட்டும் போது காலத்தில் நம்ம விலை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா லட்ச ரூபா பொறுமானத்துக்கு மேலே தாங்க விலை வரும், லட்ச ரூபா கீழே வராது. அந்தமாதிரி அம்சமான கன்றுங்க. ஹெச்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் கன்று. நம்ம வந்து தொடர்ச்சியாக கிர்ரு, காங்கிரிஜு, தார்பார்க்கர் அதுமாதிரி வட இந்திய கன்றுகளை தான் நல்லா சைஸாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஹெச்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் ஒரு கன்று வந்திருக்கு. எந்த நண்பர்களுக்கு சிறந்ததாக இருக்கோ பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துங்க. கன்று விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் கால் பண்ணி கேட்ட நல்லபடியாக எடுத்துங்க. மடி கூச்சம் கிடையாதுங்க. நீவி காட்டுறாங்க பாருங்கள், நல்ல அம்சமாக இன்றைக்கி குணமாக இருக்குங்க கன்று. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக தெரிஞ்சால் கூட நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டான கன்றுங்க. கூடுமான அளவுக்கு வாங்கக்கூடிய நண்பர்கள் நேரில் போங்க, போய் பார்த்துட்டு பொறுமானமாக பார்த்து நல்லபடியாக எடுத்துங்க. கன்றோட விலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேளுங்க, நேரில் வாங்க பேசிக்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் ஒரு இதே சைஸில் ஒரு கிர் கன்று இருக்குங்க. ஊசி வைக்கிற பருவத்தில் ஒரு வயசு கிர் கன்று ஒன்று இருக்குது. அதேமாரி ஒரு வயசு ஹெச்எஃப் கன்று ஒன்று இருக்குங்க. மொத்தம் 4 கன்று இருக்குங்க. இந்த கன்று இல்லாமல் ஒரு 3 கன்று சேர்த்து மொத்தம் 4 கன்று விற்பனைக்கு இருக்குது. நம்ம எல்லாமே தனித்தனியாக வந்து நம்ம சேனலில் பதிவிட்டுருக்கோம், பாருங்கள். கூடுமான அளவுக்கு நேரிலே போங்க, போய் பொறுமானமாக நீங்கள் கேட்டு எடுத்துங்க. மேலும் இது போல் விற்பனை பதிவுகளுக்கு பனசை கால்நடை யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆதரவளிங்க. இந்த கன்று தேவைப்படுற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி.